பெண்கள் கிடையாது, வைசிய பெண்கள் கிடையாது, சத்திரிய பெண்கள் கிடையாது, சூத்திர பெண்கள் கிடையாது. எந்த வர்ணத்துல பிறந்தாலும் அவர்கள் சூத்திர பெண்கள் தான், அடிமைப்படுத்தப்பட வேண்டிய பெண்கள் தான். அப்ப எங்களுக்கு வர்ணம் கிடையாது, ஜாதி கிடையாது, ஊராவது உண்டான்னா ஊரும் கிடையாது. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அப்பாவோட ஊரு எங்க ஊரு, திருமணம் ஆனதுக்கு அப்புறம் அவரோட ஊரு எங்க ஊரு. திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவரோட குலதெய்வம் தாங்க எங்களோட குலதெய்வம். திருமணம் ஆனதுக்கு அப்புறமா கணவருடைய குலதெய்வம் தான் எங்களுடைய குலதெய்வம். அப்ப எங்களுக்கு சொந்தமா ஊரு கிடையாது, தெரு கிடையாது, மதம் கிடையாது, ஜாதி கிடையாது, எதுவுமே கிடையாது. இப்படி பெண் இனத்திற்கென்று தனி அடையாளம் கொடுக்கப்படாத போது இந்த இயக்கம் தான் சொன்னது, எது தெரியுமா உங்களோட அடையாளம்? ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, சாமி கிடையாது. எது உங்களுடைய அடையாளம் என்று சொன்னால் பெண்களின் பெயருக்கு பின்னால் படித்து வாங்கி போடப்படுகிற BA, BSc, BCom, MBBS என்ற பட்டங்கள் தான் பெண்ணினுடைய அடையாளம் என்று சொல்லி பெண்களை படிக்க வைத்து அழகு பார்த்த இயக்கம் இந்த இயக்கம் என்பதை இந்த மக்கள் மறந்துவிடக் கூடாது. நல்லா யோசிச்சு பாருங்க. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் 8வது வரைக்கும் பெண்கள் படிச்சிருந்தா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் அவர்களுடைய பெயர்ல நிதி உதவி வழங்குறார். அப்ப எல்லாரும் சொல்றாங்க, எல்லா பெண்களுக்கும் கொடுங்க, ஓட்டு அதிகமா வரும்னு சொன்னப்ப தலைவர் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார், இதை நான் வாக்கு அரசியலுக்காக செய்யவில்லை, பெண்களினுடைய படிப்புக்காக செய்கிறேன். 8வது வரை படிச்சா இந்த நிதி உதவியை கொடுப்பேன்னு சொன்னா பெண்களை 8ஆம் வகுப்பு வரை படிக்க வைப்பதற்கு இந்த சமூகம் அனுமதிக்கும் என்று சொல்லி அந்த உதவி தொகையில் கூட புரட்சியை ஏற்படுத்திய தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். நல்லா யோசிச்சு பாருங்க, பெண்கள் கையில கல்வியை கொடுக்க கூடாது, அதிகாரத்திற்கு வரக்கூடாது. இன்னும் சொல்ல போனா பெண்களுக்கு நிர்வகிக்கிற திறமையே கிடையாதுன்னு சொன்னாங்க. யாரு நல்லா நிர்வகிப்பாங்கன்னா ஆண்கள் நல்லா நிர்வகிப்பாங்களாம். நல்லா யோசிச்சு பாருங்க. அண்ணன்மார்கள்லாம் வந்திருக்கிறீங்க, தொகுதிகள் பல ஊர்கள்ல இருந்து கடந்து இங்க வந்திருக்கிறீங்க. இப்ப 2 நிமிஷம் வீட்டுல இல்லைன்னா புல்டோசரை வச்சு வீட்டை இடிக்கிற கலாச்சாரம் தான் இன்னைக்கு இருக்கு. இப்ப புல்டோசரை வச்சு வீட்டை இடிக்கிற கலாச்சாரத்திலையும் வீட்டை சேஃபா விட்டுட்டு வந்திருக்கிறீங்கன்னா யாரை நம்பி விட்டுட்டு வந்திருக்கிறீங்க? யாரை நம்பி தெரியுமா விட்டுட்டு வந்திருப்பீங்க? வீட்டு அம்மா இருக்கிற நம்பிக்கையில விட்டுட்டு வந்திருப்பீங்க, அம்மா இருக்கிற நம்பிக்கையில விட்டுட்டு வந்திருப்பீங்க, தங்கை இருக்கிற நம்பிக்கையில விட்டுட்டு வந்திருப்பீங்க. இதே அம்மாமார்கள்லாம் வந்திருக்கிறீங்க, உங்களை பார்த்து கேட்கிறேன், நான் வீட்டுல போட்ட துணியை போட்ட மாதிரியே போட்டுட்டு வந்தேன், பாத்திரத்தை கழுவாம வச்சுட்டு வந்தேன், பரவாயில்ல விடுங்க, அவர் பாத்துக்குவாரு, அண்ணன் பாத்துக்குவாரு, அப்பா பாத்துக்குவாருன்னு விட்டுட்டு வர முடிஞ்சதா? ஏன் முடியாதுன்னு சொன்னா, விட்டுட்டு வந்தா திரும்பி போய் பாக்குறப்ப வீடு வீடு மாதிரியே இருக்காது. இதுதான் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். ஆனா அப்பேற்பட்ட ஆண்கள் தான் நல்லா நிர்வகிப்பாங்களாம். நல்லா யோசிச்சு பாருங்க, கடையில போய் அழுகாத தக்காளியை வாங்க தெரியுமா நமக்கு? இனிக்காத வெங்காயம் வாங்க தெரியுமா? பூச்சி இல்லாத உருளைக்கிழங்கு வாங்க தெரியுமா? இது எதுவுமே தெரியாத நம்ம தான் முதல் பாலினம், நம்ம தான் நிர்வகிக்கக்கூடிய திறமை உடையவர்கள். இப்படி பெண்ணினத்தை அடக்கி ஒடுக்கி வைத்திருந்த சமுதாயத்தில் பெண்களுக்கும் கல்வி கற்கிற உரிமை உண்டு, பெண்களுக்கும் வேலைக்கு செல்கிற உரிமை உண்டு, பெண்களுக்கும் சொத்தில் உரிமை உண்டு என்று இந்தியாவிலேயே முதல் முறையாக பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கிய இயக்கம் இந்த திராவிட இயக்கம் என்று சொன்னால், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அனைவரும் யாருக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறார்களோ இல்லையோ, தந்தைக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறார்களோ, தாய்க்கு நன்றி கடன் பட்டிருக்கிறார்களோ இல்லையோ, தந்தை பெரியாருக்கும் பேரறிஞர் அண்ணாவிற்கும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருக்கும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கும் பெண்களாகிய அனைவரும் கடமைப்பட்டிருக்கிறார்கள் நன்றி கடன் செலுத்துவதற்கு என்று சொன்னால் நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு ஒரு நெசவு தொழிலாளியின் மகள் ஜெர்மனியில போய் படிக்கிறாங்க, கூலி தொழிலாளியின் மகள் தைவான்ல போய் படிக்கிறாங்க, ஏழை எளிய வீட்டு பெண் ஜப்பான்ல போய் படிக்கிறாங்கன்னு சொன்னா இதுதான் இந்த இயக்கம் கண்ட வெற்றி, இதுதான் இந்த இயக்கம் பெண்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய உயர்வு, உயர்த்தி பிடிக்கக்கூடிய அமைப்பு என்று சொன்னால் இந்த இயக்கம் இன்னும் பல நூற்றாண்டு காலம் கடந்தாலும் அது மகளிருக்கான அமைப்பாகத்தான் இருக்கும். இதை நான் சொல்லல, ஒரு முதல்வர் சொல்றாரு. மேடை ஏறி மைக்கு புடிச்சு யாருக்கு இந்த திராணி இருக்கும், அந்த மைக்கு புடிச்சு சொல்றாரு, இது மாநில அரசு கிடையாது. இப்ப மாநில அரசு கிடையாதுன்னா என்ன அரசுன்னு கேட்டா, இது மாநில அரசு கிடையாது, மகளிருக்கான அரசு என்று உயர்த்தி பிடித்த முதல்வர், திராணியுடைய முதல்வர், தமிழ்நாட்டினுடைய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான். கோட்டைக்கு போய் கையெழுத்து போட்ட முதல் 5 கையெழுத்துகளில் ஒன்று மகளிர் விடியல் பயண திட்டம், மகளிருக்கான உரிமை தொகை என்று சொன்னால் இதுதான் இந்த இயக்கம் மகளிருக்கு கொடுத்திருக்கக்கூடிய உயர்வு. நல்லா யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு எத்தனையோ பேர் வரலாம், எத்தனையோ பேர் நான் தான் வருங்கால முதல்வருங்கிற டேகோட வரலாம், எத்தனையோ தாய்மார்கள் என் கணவரை விட அவரை தாங்க எனக்கு பிடிக்கும்னு சொல்லலாம். ஆனால் கணவரை விட அவரை தான் எனக்கு பிடிக்கும்னு சொல்லக்கூடிய பெண்களை உருவாக்கியது உங்களுடைய அரசியல். குடும்பமா கொள்கையா என்று கேட்டால் கொள்கையை உயர்த்தி பிடிக்கக்கூடிய பெண்களை உருவாக்கி இருக்கக்கூடிய அரசியல் திராவிட இயக்கத்தினுடைய அரசியல். நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த இயக்கம் எதை சாதித்திருக்கிறது என்று சொன்னால், அரசியல் படுத்தப்பட்டிருக்கிற பெண்களை சாதித்து வைத்திருக்கிறது. அரசியல் படுத்தப்பட்டிருக்கிற சிறுபான்மை மக்களை சாதித்திருக்கிறது. நல்லா யோசிச்சு பாருங்க நண்பர்களே. இன்னைக்கு வருங்கால முதலமைச்சர் டேகோட வர்றாங்களே, அவங்களுக்கெல்லாம் திராவிட இயக்கத்தினுடைய உழைப்பு தெரியாது, வியர்வை தெரியாது. அன்றைக்கு இந்தியை எதிர்த்து போர்ப்படை தளபதியாக நெஞ்சுரத்தோடு ரோட்டில் இறங்கி போராடிய போது பேரறிஞர் அண்ணாவிற்கு தெரியாது பின்னாளில் இந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சராக வருவேன் என்று. அன்றைக்கு 10 வயதில் தமிழ் கொடியை உயர்த்தி பிடித்துக் கொண்டு திருவாரூரில் நகரிலே ஓடி வந்த இந்தி பெண்ணை கேள், நீ தேடி வந்த கோழையுற்ற நாடு இது வல்ல என்று சொன்ன போது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருக்கு தெரியாது பின்னாளில் இந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சராக வருவேன் என்று. அன்றைக்கு மிசா கைதியாக ஒரு வருட காலம் சிறை எய்தி நெஞ்சில் பூட்ஸ் கால்களால் மிதி வாங்கிய போது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு தெரியாது பின்னாளில் இந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சராக வருவேன் என்று. கோட்டை ஏறுவதற்கு முன்பே, கொடி பிடிப்பதற்கு முன்பே இந்த மக்களுக்காக ரத்தமும் சதையுமாக நின்ற தலைவர்களை பெற்றிருக்கக்கூடிய ஒரே இயக்கம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம்தான் என்பதை இந்த மக்கள் மறந்துவிடக் கூடாது. இந்த நூற்றாண்டு மட்டுமல்ல, இன்னும் எத்தனை நூற்றாண்டு கடந்தாலும் இந்த இயக்கம் இருக்கும். இந்த இயக்கம் மகளிருக்கானதாக இருக்கும். இப்படி எல்லா துறையிலும், கல்வியாக இருந்தாலும் சொத்துரிமையாக இருந்தாலும் எல்லா துறையிலும் பெண்களை உயர்த்திய இந்த இயக்கம் ஒரு துறையில மட்டும் பெண்களை உள்ள கொண்டு போனா இல்லைங்க இல்லைங்க பெண்கள் எல்லாம் இதுக்கு கொண்டு வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. என்னன்னு கேட்டா, இந்த விளையாட்டு துறைக்குள்ள பெண்கள் வந்துடக்கூடாது. ஏன் வந்துடக்கூடாது? படாத இடத்துல பட்டுருங்க. ஆண்களுக்கெல்லாம் படக்கூடிய இடத்துலதான் படுமா? கேக்குறோம், ஆண்களுக்கு படக்கூடிய இடத்துலதான் படுமா? இந்த விளையாட்டு வீரர்களாக பெண்கள் வந்துவிடக் கூடாது என்று சொன்ன இந்த சமுதாயத்தில் பெண்களை ஆசியன் தேர்வு விளையாட்டுகளுக்கு அனுப்பிய மாநிலம் இந்த தமிழ்நாடு. அப்படி ஆசிய கோப்பைக்கு போன ஒரு பெண்ணிற்கு ஆய்வு நடத்தி இவங்களுக்கு பெண் தன்மையை விட ஆண் தன்மை அதிகமாக இருக்குங்க, அதனால கொடுத்த பதக்கத்தையே நாங்க திரும்பி வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இங்க தமிழ்நாட்டுல அவங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் அறிவிச்சிட்டாரு ஐயா. உடனே கேக்குறாங்க, பதக்கத்தை திரும்பி வாங்கிட்டாங்க, நீங்க 10 லட்சம் ரூபாயை திரும்பி வாங்குவீங்களான்னு கேட்டப்ப தலைவர் சொன்னார், ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார், என்னவா இருந்தா என்ன, ஓடியது அந்த கால்கள் தானே என்று சொன்னார். ஒரு எளிய மக்களின் மீது அந்த மனிதருக்கு எப்பேற்பட்ட காதல் இருந்திருந்தால் இப்படிப்பட்ட வார்த்தையை உதிர்த்திருக்க முடியும். நல்லா யோசிச்சு பாருங்க. இதுதான் ஒவ்வொரு தனி மனிதனின் மீதும் தனி பெண் இனத்தின் மீதும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருக்கு இருந்த அன்பு, காதல். நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த நாடு, இந்த சமூகம் தொடக்கத்திலிருந்தே பெண்களோட கடமை என்னங்க? கல்யாணம் பண்ணி 2 குழந்தை பெத்து போடுறதுதான் சொன்னுச்சு. ஐயா சொன்னாரு, தந்தை பெரியார் மட்டும்தான் சொன்னார், உன் முன்னேற்றத்திற்கு தடையாக இருந்தால் அந்த கருப்பையை கத்தரித்து விடு என்று சொன்னார். இது சொன்ன உடனே பாதி பேருக்கு ஹார்ட் அட்டாக். என்னது கருப்பையை கத்தரிச்சிடுமா, இதெல்லாம் பகவான் கொடுத்ததுங்க அப்படின்னு சொன்னார். ஐயா ஒரே ஒரு கேள்விதான் கேட்டாரு, பகவான் கொடுத்தா 10 பசுமாட்டை கொடுத்து மேய்ச்சிக்கேன்னு சொல்லணும், 4 ஆட்டுக்குட்டியை கொடுத்து மேய்ச்சிக்கேன்னு சொல்லணும். எதையும் கொடுக்காம பிள்ளை குட்டிகளை கொடுத்து அதையும் பெண்ணினத்திற்கே கொடுத்து பெண்களை காலம் முழுவதும் சமையலறையிலும் வீட்டிலேயே போட்டி பூட்டி வைப்பதை விட ஒரு கொடுமை இந்த நாட்டிற்கு உண்டா என்று தந்தை பெரியார் கேட்டார். பின்னாளில் ஆட்சி அமைத்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், பெண்கள் பிள்ளை பெறுவதற்கான மட்டும் கருவி மட்டும் கிடையாது, பெண்கள் இந்த நாட்டை உயர்த்தி பிடிக்கக்கூடிய புரட்சி விதைகள் என்று இந்த சமுதாயத்தில் நிலைநிறுத்திய தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். அந்த கலைஞர் கண்ட இயக்கம், தந்தை பெரியார் கண்ட இயக்கம், இன்றைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களால் ஆளப்படுகிற இந்த இயக்கம் என்றைக்கும் சிறுபான்மை மக்களுக்கானதாக இருக்கும், என்றைக்கும் பெண்ணினத்திற்கானதாக இருக்கும், என்றைக்கும் இளைஞர்களுக்கானதாக இருக்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு, தன்மானத்தோடு வாழ தமிழனே பழகு. நன்றி.
நன்றி ஜெயதன் Narmatha. அடுத்து பேச போறவர் வந்து ஒரு முக்கியமான குறியீடு. அந்த குறியீடு தான் வந்து திராவிட இயக்கம் அஃபர்மேட்டிவ் ஆக்ஷனை வந்து எப்படி புரிந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு. நமக்கு வந்து கம்யூனல் ஜிஓ ஜஸ்டிஸ் பார்ட்டி கொண்டு வந்ததிலிருந்து வெவ்வேறு வகையான அஃபர்மேட்டிவ் ஆக்ஷனை இந்த மாநிலம் பார்த்துருக்கு, இந்த சுயமரியாதை இயக்கம் பார்த்துருக்கோம். ஆனால் இந்த ஒவ்வொரு அஃபர்மேட்டிவ் ஆக்ஷனை நம்ம கொண்டு வரும்போதும் அதற்கு எதிரான மனநிலையில் இருக்கிறவங்க வைக்கிற வார்த்தை வந்து கிரீமி லேயர். அந்த கிரீமி லேயர் அப்படிங்கிறது வந்து இல்லாம அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன் பண்ண முடியாது. ஏன்னா அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன் என்ன? கீழே இருக்கிறவங்கள மேலே கொண்டு வர்றது. மேலே வந்தவங்களை வந்து நீங்க வந்து உடனடியாக கிரீமி லேயர்னு சொல்லி தள்ளிட்டோம்னா அர்த்தமே இல்லை. அப்ப நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா கல்வியை தான் வந்து ஒரு முக்கியமான அடையாளமாக வைத்து சொன்னோம். இந்த கிராமங்கள்லாம் பள்ளிக்கூடங்கள்ல இப்போ பள்ளிக்கூடம் உருவாக்கி இருக்கோம். இப்போ அப்போ வந்து பள்ளிக்கூடத்துக்கான டெஃபினேஷன் வந்து ஒரு பிளாக் போர்டு இருந்ததுன்னா பள்ளிக்கூடமாக எடுத்து, அப்போ உங்களுக்கு தான் பள்ளிக்கூடம் வந்துடுத்த, இதுக்கு மேலே என்ன பள்ளி கல்விக்கான செலவுகள் அப்படின்னு கேட்டால் அந்த கல்வி அறிவு பெற்றவர்கள் கல்வி அறிவு அற்றவர்களாக மாறுவதற்கான நேரம் ரொம்ப இருக்காது, சீக்கிரம் ஸ்லைட் டவுன் ஆயிடும். ஆனால் நம்மளுடைய எந்த திட்டத்திலையும் ஸ்லைட் டவுன் ஆகக்கூடாதுங்கிறதுல தெளிவாக இருந்தோம். அதனால தான் வந்து இந்த இடஒதுக்கீடுல வந்து கிரீமி லேயருங்கிறத பார்க்கல, யாருக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கலங்கிறத பார்த்தோம். அவங்களுக்கு வந்து உள் ஒதுக்கீடுகள் வந்தது. எஸ்சிக்குள்ள அருந்ததியர் உள் ஒதுக்கீடாக இருக்கட்டும், பேக்வர்ட் கிளாஸஸ்க்குள்ள சிறுபான்மையினருக்கான முஸ்லீமுக்கான 3% இடஒதுக்கீடாக இருக்கட்டும், இந்த எல்லா ஒதுக்கீடுகளும் பார்வை எங்கே செல்கிறதுங்கிறது தாங்க வித்தியாசம். திராவிட இயக்க பார்வை இதனால் யார் பயனடையவில்லைன்னு இருக்கு. மற்றவர்களின் பார்வை பயனடைஞ்சிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு வன்மத்துடன் இருக்கு. இந்த வன்மமற்ற பயனடையாதவர்கள் பயனடைய வேண்டிய ஒரு துறையாக அரசு மாறியதற்கு